ஜி. முகமது ரஃபீக். வறுமையில்லா கோவை, நோயில்லா கோவை, நெகிழியில்லா கோவை மீள சந்திப்பு நிகழ்ச்சி இன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக சமூக சங்கங்களும் தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். சமூக நீதி கூட்டம் சார்பாக சமூக சங்கம் சார்ந்து பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இங்கே பயனடையக்கூடிய பயனாளிகளும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வுடைய நோக்கமாகப்பட்டது, இன்று விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய குடும்பங்கள் நிறைய பிரச்சனைக்கு ஆளாகியுள்ளனர். அந்த குடும்பத்துடைய பிரச்சனையை களைவதற்காகவும் அவங்க நோயில்லா வாழ்வு, குறைவில்லா செல்வம் என்ற பழைய பழமொழிக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பதற்காகவும் இந்த சமூக திறன் மேம்பாட்டு மையம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
சுமார் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? நம்ம இதை என்னென்ன முடிவு எடுத்துருக்கோம்? என்ன மாதிரி நீங்க ஆலோசனை பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து சமூக தலைவர் மக்களாக சேர்ந்து ஒரு 250 மேல கலந்துக்கிட்டாங்க. இதுல முதல் கட்டம் வந்து மருத்துவ முகாம் தொடங்கணும். இந்த மருத்துவ முகாமுடைய நோக்கம் வந்து மருந்தில்லா மருத்துவம் தான். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய உடம்பு எங்கிறது மூணு வகைப்படுது: பித்தம், கபம், வாதம். இதுக்கு ஏற்றமா உணவு பழக்க வழக்கம் கொண்டு வந்துட்டாலே நோயில்லாத வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அந்த நோயில்லா வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், இலவச பிளட்டு, பிபி போன்ற பல செக்கப்புகளை செய்து அதன் மூலமாக அவங்க உடல்நிலையை கண்டறிந்து அவர் எந்த உணவு உட்கொண்டால் மருந்து இல்லாமல் நோயில்லா வாழ்றா என்பதற்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம் நடைபெற்றது. அது தொடர்ச்சியாக வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வு நடைபெற்றது. அந்த வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை கொடுக்கிறது. தமிழ்நாடு அரசு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து திராவிட மாடல் ஆட்சி, மதிப்புக்குரிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதனுடைய காரணத்தினால இந்தியாவிலே வறுமை கோட்டு கீழே இருக்க ரொம்ப சதவீதம் கம்மியா இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, 4% தான். அந்த 4% மக்களையும் மேற்கொண்டு வரக்கான திட்டங்கள் நிறைய வந்து அரசாங்கம் வந்து தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்குது. அந்த திட்டங்களை இந்த மக்களை இணைத்து இந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய பணியையும் நிறைய என்ஜிஓஸ், நிறைய தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அந்த மக்களுடைய பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்துக்கான வழிகாட்டுதலும் இன்று நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
இது வரைக்கும் நம்ம நலவாரியத்தில் வந்து எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க? அவங்களுக்கு நம்ம நலவாரியத்துக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்?
இது வரைக்கும் நல வாரியத்துல சொல்லி பார்த்து நாங்கள் இந்த போன மாசம் வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நலத்திட்ட உதவி கொடுக்கும் விழா நடத்தினோம். மதிப்புக்குரிய வாரிய தலைவர் பொன்குமார் அவருடைய முன்னிலையில மாவட்ட ஆட்சியாளர் அவருடைய தலைமையில வந்து நடைபெற்றது. 66 கோடி ரூபாய் வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் நலத்திட்ட உதவி வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதே வந்து அது முடிஞ்ச ஒரு வாரத்துல வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பண்ணோம். அதே மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துல மக்களுக்கு அது கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு மேல அங்க நலத்திட்ட உதவி கொடுத்துருக்கிறோம். இந்த ஒரு ஆண்டுலேயே வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேல இந்த மாவட்டத்தில் மட்டும் கொடுத்துருக்கிறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லா வந்து 2000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து நலத்திட்டங்கள் வந்து தொழிலாளர் வாரியம் மூலமா தொழிலாளர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுல நாங்க வந்து தொழிற்சங்க கூட்டம் சார்பா தொழிற்சங்கம் வந்து இந்த வாரியத்துல வந்து தொழிலாளி இணைய வைக்கக்கூடிய பணியை வந்து சிறப்பான முறையில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையான முறையில தொழிலாளியை வந்து அந்த வாரியத்தை இணைய வைத்து அந்த பலன்களை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து இதோடைய தொடர்ச்சியாக நாங்க வந்து இந்த ஒரு மார்ச்சுக்குள்ள வறுமை கோட்டுக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கான பேர்த்த வாரியத்துல இணைக்க வேண்டுங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம்.